நல்லா இருப்பீங்க. ஒரு காரியத்தை தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள். எல்லாம் சகஜம். தோல்வியும் வரும், வெற்றியும் வரும், எல்லாம் ஓகேன்னு போகக்கூடாது. சகஜமாக இருக்கக்கூடாது. எல்லாம் ஓகே, வரட்டும் வரட்டும், வந்தால் வரட்டும், என்னைக்கு ஒரு நாளைக்கு பார்த்துக்கொள்வோம் அப்படின்னு இருக்கக்கூடாது. ஆமென். சில காரியத்தை நாங்கள் சகித்து போகக்கூடாது. ஆமென். பரவாயில்ல வந்து விழட்டும் அப்படின்னு போகக்கூடாது. இருக்கட்டும் பரவாயில்ல, நோய் இருக்கக்கூடாது, வறுமை இருக்கக்கூடாது, குறைவு இருக்கக்கூடாது, இதெல்லாம் சகஜம்தானே. அந்த காரியம் உங்கள் வாழ்க்கையில் இன்று முதல் இல்லாமல் இருக்கும்படியாக நான் யெகோவாவின் நாமத்தினாலே கட்டளையிட்டு தீர்க்க தரிசனமாக சொல்லுகிறேன். உங்களுக்கு வெற்றி சகஜமாக இருக்கட்டும், உங்களுக்கு மகிமை சகஜமாக இருக்கட்டும், உங்களுடைய வாழ்க்கையிலே சிரிப்பும் சந்தோஷமும் சக சகஜமாக இருக்கட்டும். ஆமென். வர வர விருத்தி சகஜமாக இருக்கட்டும். ஆமென். கவலை இல்லாத வாழ்வு சகஜமாக இருக்கட்டும். எவைகள் எல்லாம் சிலுவையிலே சம்பாதிக்கப்பட்டு கொடுக்கப்பட்டிருக்கிறதோ அவைகளெல்லாம் உங்களுக்கு சகஜமாக இருக்கட்டும், எப்பொழுதும் இருக்கட்டும். தோல்வியை நிராகரித்து, பாவத்தை நிராகரித்து, துக்கத்தை நிராகரித்து வெற்றியோடு கூட வாழுங்கள். அவருடைய கிருபையும் தயவும் உங்களோடு கூட இருக்கட்டும். You will do well. நல்லா இருப்பீங்க.